ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mushroom pakoda எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் எந்த Mushroom எடுத்து பண்ண போகிறேன்னா ஆயிஸ்டர் Mushroom எடுத்து பண்ண போகிறேன். யூஸ்வலி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிறது பட்டன் Mushroom தான். ஆனால் இதில் ஆயிஸ்டர் Mushroom வச்சு பண்ணோம்னா நம்மளுக்கு pakora ரொம்ப கிறிஸ்பியாகவும் நல்லாவும் வரும். அதே மாதிரி நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஆயிஸ்டர் மஷ்ரூமில் வந்து நிறைய நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் இருக்குது. இப்போ ஆயிஸ்டர் Mushroom பார்த்திங்கன்னா சிப்பி காளான்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. இந்த சிப்பி காளான் வந்து பார்க்க இப்படி தான் இருக்கும், தனித்தனியாக ஒரு ஒரு சிப்பி மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ pakora செய்ய போகிறதுனால வெங்காயம் நம்ம எப்படி நீட் நீட்டாக மெலிஸ் மெலிசாக அரிஞ்சிக்கிறோமோ அந்த மாதிரி கிழிச்சிக்கணும். நீங்கள் ஜஸ்ட் அப்படி கையை வச்சு கிழிச்சாலே வரும். ஏன்னா Mushroom வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கையில் எப்படி கிழிக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு கிழிச்சிக்கணும். கிழிச்சிட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மெலிசாக வேணும்னா நீங்கள் இதையே கூட கத்தி வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி பட்டன் மஷ்ரூம்லாம் நம்மளுக்கு வராது. அதனால் pakora போட்டால் உங்களுக்கு தனித்தனியாக உருண்டை உருண்டையாக நிற்கும் பட்டன் மஷ்ரூமில். ஆயிஸ்டர் மஷ்ரூமில் பார்த்தீங்கன்னா இது வெங்காயத்தோட நல்லா பிளெண்ட் ஆகும். இப்போ நம்ம pakora வந்து வெங்காய pakora சாப்பிட்ற மாதிரியே எந்த டேஸ்ட்டில் வித்தியாசமும் இல்லாமல் நம்மளுக்கு நியூட்ரிஷனாகவும் கிடைக்கும். ஸோ ஆயிஸ்டர் மஷ்ரூமில் நம்ம pakora போடும்போது இது க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம pakora செய்கிறதுனால இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிங்கில் வந்து தண்ணி பிடிச்சி ஜஸ்ட் அதை வந்து சும்மா பிளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ண போகிறோம். Mushroom வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறதுனால இப்படி நம்ம கழுவும் போது என்ன ஆகும்னா நிறைய வாட்டர் கண்டென்ட்டை அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். பிழிஞ்சா பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுக்கு சிக்கன்லேயோ மட்டன்லேயோ கழுவி எடுத்த பிறகு நிறைய தண்ணி வருதோ அந்த மாதிரி மஷ்ரூம்லேயும் நிறைய தண்ணி வரும். நீங்கள் அதை கழுவி அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதோட நான் இதையும் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை 50 கிராம்ஸ் Mushroom எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். அடுத்து பச்சரிசி மாவு, கடலை மாவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள், அடுத்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு. இது தேவையான அளவு எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதில் பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்க இந்த குவான்டிட்டி 50 கிராம் மஷ்ரூம்க்கு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு இந்த ஸ்பூனில் 3 இந்த பெரிய ஸ்பூன், டேபிள் ஸ்பூனுன்னு சொல்லுவோம். இந்த டேபிள் ஸ்பூனில் வந்து ஃபுல்லாக அளந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நான் அதில் ஃபுல்லாக வராததுனால கொஞ்சம் போடுறேன். 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இது பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் எடுக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். கொஞ்சம் காரமாக ஸ்பைஸியாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மீடியமாக இருக்கும். அடுத்து வந்து சில்லி பவுடர். இதை பாருங்கள், நான் எடுக்கிற ஸ்பூன் இது. சில்லி சால்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து தான். நான் வந்து இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். அடுத்து பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. ஏன்னா இதுலலாம் பருப்பு பொடி இருக்கு இல்லையா, ஸோ அதனால் ஒரு சிட்டிகை பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உப்பு. உப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். எப்போவுமே எந்த ஐட்டம் ஃப்ரை பண்ணாலும் உப்பு வந்து மாவில் கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு சால்ட் வந்து கரெக்டாக இருக்கும். சால்ட் கம்மியாக சாப்பிட்ணுன்றவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. இது வந்து மீடியமாக நான் போட்டிருக்கேன். வந்து சோடா மாவு போடுறேன், ஒரே ஒரு சிட்டிக்கை தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் நல்லா உப்பி pakora வந்து நல்லா பெருசாக வரத்துக்காக போடுறேன். இது இல்லாமலும் செய்யலாம், தப்பு கிடையாது. ஸோ எப்படி கலக்குறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. தண்ணி விடக்கூடாது, ஏன்னா Mushroom நம்ம கழுவி வச்சும் போதே அதுலேருந்து தண்ணி வரும்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரையாக அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா உப்பு, அரிசி மாவு, சில்லி பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி செய்யணும். இப்போ நான் ஒரு புடி Mushroom போட்டிருக்கேன். அடுத்து ஒரு புடி ஃபைன்லி சாப்டு ஆனியன், நல்லா மெலிஸ் மெலிசாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை நம்ம இப்படி நல்லா உதிர்த்து போட்டோம்னா இன்னும் நல்லா உதிரியாக வரும் pakora. வெறும் மாவில் ஃபஸ்ட்டு போட்டு பிசைஞ்சிக்கணும். நல்லா அந்த பவுடர் வந்து எல்லாத்தையும் மேலேயும் நல்லா கோட் ஆகணும்.
தெரியுதுங்களா மாவு நல்லா எப்படி கோட் ஆயிருக்கு எல்லா மேலேயும். இன்கேஸ் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப தெளித்து தெளித்து தான் ஆட் பண்ணணும், ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது மாவு. உங்களுக்கு இன்னும் pakora நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர் மாதிரி ஃபுட் கலர் ஆட் பண்ணோன்னா கலர் வரும். கொஞ்சம். ஸோ நல்லா நம்மளுக்கு வந்து pakora மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி சுடுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். எவ்வளோ ஆயில் தேவையோ அந்தளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. நான் சாதாரண கடலை எண்ணெய் தான் போட்டிருக்கேன். ஸோ ஆயில் வந்து அவங்கவுங்க ஆப்ஷன் தான். என்னடா ஆயில் கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் ஏற்கனவே pakora சுட்டு சாப்பிட்டோம். recipe ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுனால தான் இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் சூடாகலை. ஆயில் நல்லா ஹையாக சூடான பிறகு கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சிட்டு சுட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். pakora வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா pakora மாவு எடுத்து அதில் போட போகிறோம். இப்படி நல்லா உதிரியாக வரணும்னா நீங்கள் கையில் கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்படி நல்லா பிசைஞ்சு விடுங்க. விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தனித்தனியாக போயிடும். அதே மாதிரி மாவு ஏன் ஃபுல்லாக கலக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாய்ச்சர் இருக்கிற போது தான் மாவு நல்லா கோட் ஆகும். நீங்கள் கடையிலலாம் கூட pakora போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலக்க மாட்டாங்க. கொஞ்சம் மாவு தனியாக வச்சுப்பாங்க, வெங்காயம் தனியாக வச்சுப்பாங்க, ஒரு பக்கம் கொஞ்சம் தண்ணி வச்சுப்பாங்க. ஸோ எப்பப்போ போடுறாங்களோ அப்போ தான் அதை கலந்து ஃப்ரெஷ்ஷாக எண்ணெயில் போடுவாங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அதனால தான் நான் மொத்த வெங்காயமும் போடல, ஜஸ்ட்டு கொஞ்சம் மஷ்ரூமும் கொஞ்சம் வெங்காயமும் போட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நான் ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிட்டேன், ஏன்னா ரொம்ப ஹையில் இருந்தால் சீக்கிரமாக தீஞ்சிரும்.
அப்பப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம இதை இதே ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும். நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் அயன் கடாய் மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது. ஹீட்டும் நல்லா நிற்கும், உடம்புக்கும் நல்லது. எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆயிஸ்டர் மஷ்ரூமை ஒரு 6 மாதமாக தான் தெரியும். நாங்களும் வந்து உங்களை மாதிரி பட்டன் Mushroom தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் மெடிசினல் ஃபேக்ட்ஸ் அப்படி அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் Mushroom கிடைக்கிது நம்மளுக்கு மார்க்கெட்டில். நம்ம டாமினண்ட்டாக யூஸ் பண்ணுற Mushroom பார்த்திங்கன்னா பட்டன் Mushroom தான். ஆனால் பட்டன் மஷ்ரூமோட நியூட்ரிஷனல் வேல்யூ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான் when compared to oyster and milky மஷ்ரூம்னு ஒன்று கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து ஆயிஸ்டர் Mushroom ட்ரை பண்ணி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதை பிறகு தான் சரி நம்ம மட்டுமே பலனடையக்கூடாது, இந்த விஷயம் எல்லாருக்குமே பப்ளிக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஒரு முயற்சி. ஆயிஸ்டர் Mushroom வேணும்னா நீங்கள் வந்து வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டன் மஷ்ரூம்ஸ் தான் கிடைக்குது. ஸோ ஆயிஸ்டர் Mushroom கிடைக்கல, நானும் இதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அங்கே கீழே கொடுத்துருக்க நம்பரில் கிடைக்கிற Mushroom பார்த்தீங்கன்னா 100% ஆர்கானிக் Mushroom. ஸோ தெரியுதுங்களா? லைட்டாக இப்போ தான் கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம Mushroom பக்கோடாவை எடுத்துடுவோம். ஸ்மெல்லே ரொம்ப அருமையாக வருது. அந்த pakora கடையை கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கெல்லாம் நாக்கில் எச்சில் ஊறுமே அந்த ஸ்மெல்லை பார்த்து, அதே மாதிரியே இருக்குது. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எண்ணெயில் என்ன பண்ண போகிறேன்னா கருவேப்பிலையை போட போகிறேன். எப்போவுமே பச்சை கருவேப்பிலைக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அது பக்கோடாவோட சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கருவேப்பிலையை தீய விட்டுறக்கூடாது, பச்சையாகவே எடுத்துடணும். ஸோ அதனால தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது செய்கிறேன்.
இப்போ நான் இதை கொஞ்சமாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன், அதனால் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல Mushroom ரெசிபிஸோடு உங்களை நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thank you.